அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஒரு ராசிக்கும் மகா பாதகாதிபதி இருக்கும். அது கொடிய பாவத்தை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதை கருத்தை தான் நான் சொல்கிறேன். அந்த கருத்தை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இதுக்கு மகா பாதகாதிபதி கும்பராசி தான், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ரிஷபத்துக்கு மகா பாதகாதி மகரம் மகா பாதகாதி, கருத்தில் கொள்ளுங்க. மீனம் மிதுனத்துக்கு தனுசு மகா பாதகாதிபதி. சிம்ம, கன்னி, விருச்சிகம், தனுசு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகா பாதகாதியா இந்த விருச்சிகமே வரும், கருத்தில் கொள்ளுங்க. விருச்சிகத்துக்கு விருச்சிகமே மகா பாதகாதி, கருத்தில் கொள்ளுங்க. கும்பத்துக்கு கடகம் மகா பாதகாதி. இந்த மகா பாதகாதி வரக்குள்ள இந்த ராசியில் இருக்கிற பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கவனத்தில் கொள்ளுங்க.